அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஜூன் மாசம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம ட்ரிபிள் சிக்ஸ் மேஜிக் டே இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு இந்த வீடியோல நான் கொடுத்திருக்கக்கூடிய படத்தை நீங்க பார்த்து இந்த வார்த்தையை மட்டும் சொன்னாலே போதும், கோடி கோடியா பணம் சேர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு சுக்கிர வசியத்தை உடனடியா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு ட்ரிபிள் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆனி மாசம் ஆறாம் தேதி, அடுத்ததா இந்த மாசம் ஜூன் மாசம், அதாவது ஆறாவது மாசம். அதே மாதிரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் ஆறு. அந்த வகையில ஆறு ஆறு ஆறுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை கூடுதல் சிறப்பு. இதை நாம சுக்கிர சேர்க்கைன்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு பணத்துக்கான இந்த தேவதை கிட்ட இந்த ஒரு வரிய சொல்லி எவ்வளவு பணம் கேட்டாலும் நிச்சயமா அது உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லி முதல் வீடியோல அற்புதமான ஒரு பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த நாள்ல அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா நல்ல ஒரு பணவசியம் ஏற்படும். அடுத்ததா மூணாவது வீடியோல இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு இத பணத்துக்கு அடியில வச்சாலே போதும், மின்னல் வேகத்துல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மேஜிக் பரிகாரத்தை பத்தி மூணாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
இப்படி எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத, அதே சமயம் பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு பலன் கொடுக்காது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. ஏன் இந்த ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பரோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்றதுக்காக சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. முன்னாடியே சொன்ன மாதிரி நம்பிக்கை இருந்தாலே போதுமானது. இந்த பரிகாரத்தை பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாள்ல டிவைன் டைம்ல நான் செய்ய போறேன். நிச்சயமா இந்த பரிகாரம் எனக்கு பலனை கொடுக்கும். என்னோட வாழ்க்கையில சுக்கிரவசியம் ஏற்படுங்கிற மன உறுதி இருந்தாலே போதுமானது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி சாயங்காலம் சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் உடனடியா ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செய்யறதுக்கு முன்னாடி உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பிரார்த்தனை செய்யும் போது கடன் தீரணும், கஷ்டம் குறையணும்னு சொல்லி எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பாசிட்டிவா பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை நீங்க பாருங்க. உங்களால முடியும்னா இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க பிரிண்ட் அவுட் எடுக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாதுன்னு சொல்றவங்க இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன் இல்லையா, அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா நடுவுல சிட்ரைங்கிற கிறிஸ்டல் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த கிறிஸ்டல் எல்லாமே இயற்கையா நமக்கு கிடைக்கக்கூடியதுதான். இந்த சிட்ரைன் கிறிஸ்டல் அளவில்லாத பணத்தை வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த கிறிஸ்டல் இன்னைக்கு எல்லாராலையும் வாங்க முடியாது. இந்த கிறிஸ்டல் எல்லாரோட வீட்லயும் இருக்காது. இப்படி இருக்கும்போது அந்த கிறிஸ்டலோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்றதுக்கு இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்தாலே போதும். இப்படி இந்த சிட்ரைன் கிறிஸ்டல்கான எனர்ஜி சர்க்கிளை நீங்க பார்க்கும்போது அதுல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டையும் சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Find, count, divine, citrine. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Find, count, divine, citrine.
இந்த ஸ்விட்ச் வேர்டை தொடர்ந்து ஆறு நிமிஷத்துக்கு சொல்லுங்க. அதாவது இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு முன்னாடியே நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு சரியா ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு உங்க மொபைல் போன்ல ஆறு நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு நிமிஷம் இந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்துக்கிட்டு இப்ப நான் சொன்ன ஸ்விட்ச் வேர்டை தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. ஆறு நிமிஷம் இந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த எனர்ஜி சர்க்கிள்ல கீழே இருக்கக்கூடிய வார்த்தைய சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Thank you for bringing wealth, prosperity and success. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Thank you for bringing wealth, prosperity and success. இதை நீங்க ஒரு முறை சொன்னாலே போதும். மேல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை மட்டும் ஆறு நிமிஷம் சொல்லணும். அதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தான் கீழே இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை நீங்க சொல்லணும். இதுல முக்கியமான விஷயம், கீழே இருக்கக்கூடிய அந்த thank you for bringing wealth, prosperity and success, இதை நீங்க ஒரே ஒரு முறை சொன்னா போதும். ஆனா இப்படி சொல்லும் போது முழுக்க முழுக்க நன்றி உணர்வோட சொல்லுங்க. அதாவது உங்களுக்கு அவசரமா பணம் தேவைப்படுது, நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எதிர்பார்க்காத நபர் வந்து இந்தாங்க அப்படின்னு பணத்தை கொடுத்தாங்கன்னா எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. அவங்களுக்கு எத்தனை முறை நன்றி சொல்லுவீங்க. அந்த நன்றி உணர்வை இந்த டைம்ல உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த சிட்ரைன் கிறிஸ்டலுக்கும் நீங்க நன்றிய சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிட்டதா நாம நினைச்சுக்கிட்டு நன்றி சொல்லும் போது நம்ம ஃப்ரீக்குவன்சி லெவல் அதிகமாகும். இதனால எந்த விஷயத்துக்கு நாம நன்றி சொன்னோமோ அது அப்படியே நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடையும் நன்றி உணர்வோடையும் இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றம் உடனடியா ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.